ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஐந்தாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம், திருநறையூர் பாசுரம். விடையேழ் வென்று மென்தோள் ஆய்ச்சிக்கு அன்பனாய் நடையில் நின்ற மருதஞ்சாய்த்த நாதனூர் படையோடு அன்னம் பெய்வளையார்த்தம் பின் சென்று நடையோடு இயலி நாணி ஒலிக்கும் நறையூரே. விடையேழ் வென்று மென்தோள் நாய்ச்சிக்கு அன்பனாய் நடையில் நின்ற மருதஞ்சாய்த்த நாதனூர் படையோடு அன்னம் பெய்வளையார்தம் பின் சென்று நடையோடு இயலி நாணி ஒலிக்கும் நறையூரே. மென்தோள் நாய்ச்சிக்கு அன்பனாய் விடையேழ் வென்று. அர்த்தம் வருது உங்களுக்கு. நப்பின்னை மணப்பதற்காக ஏழு எருதுகளை வென்றான். அதைத்தான் இப்படி சொல்கிறார். விடையேழ் வென்று ஏழு இன ஏறுகளை வென்று மென்தோள் ஆய்ச்சிக்கு மெல்லிய தோள்களை உடைய நப்பின்னைக்கு அன்பனாய் கேள்வனாய் கணவனானான். நடையால் நின்ன மருதம் சாய்த்த நாதனூர். வரல்ல கட்டு போட்டு போட்டிருந்தா யசோதை. அந்த உரலோடு இணைந்து சென்று இரண்டு மருத மர மருத மரங்களுக்கு நடுவே சென்று அவர்களை சாய்த்த அந்த நாதனூர். ரெண்டுமே கிருஷ்ணன் தான் சொல்கிறார். அவனுடைய ஊரை பற்றி சொல்கிறார். சேர்ந்து படிக்கலாம் அந்த போர்ஷன். விடையேழ் வென்று மென்தோள் நாய்ச்சிக்கு அன்பனாய் நடையால் நின்ற மதுதம் சாய்த்த நாதனூர். அந்த ஊர் எப்படி இருக்குது? படையோடு அன்னம் பெய்வளையார்தம் பின் சென்னு. படையோடு அன்னம் தன்னுடைய பெண் துணையோடு என்ன பண்ணுறது? பெய் பெய்வளையார்தம். பெய்வளையார்தம்னா அலை வளைகள் வளைந்திருக்கிற பெண்கள் அவள் பின்னாடி போகிறது. பெய் வளையார்தம். கற்பனை பண்ணிக்கோங்க, எவ்வளோ அழகான இந்த வார்த்தையெல்லாம் தமிழ் இலக்கியத்தில் இருக்குது பாருங்க. வெறும் வளையார்தம் கிடையாது, பெய் வளையார்தம். இந்த கையில் போட்டுருக்கிறவளை நடக்கிற போது கீழே விழுந்து கீழே விழும், கீழே இறங்கும் கையில், அதுதான் பெய்வளை. பெய்வளையார்தம் பின் சென்று அவள் பின்னாடி போகிறது இந்த படை அன்னப்பறவை தன்னுடைய படையோடு பெண் துணையோடு நடையோடு இயலி அந்த பெண்கள் நடக்கிற மாதிரி இந்த அன்னப்பறவை நடக்க பார்க்கறது. நடையோடு இயலி நாணி ஒலிக்கும் நறையூரே. நடையோடு இயலினா அந்த பெண்கள் நடைய நடையோடு தன்னுடைய தன்னுடைய நடையையும் இணைத்து பார்க்கிறது, அதே மாதிரி செய்ய பார்க்கறது. ஆனால் செய்ய முடியல. நாணி ஒலிக்கும் நடையூரே, அதனால் வெக்கப்பட்டு அந்த வண்ணப்பறவைகள் ஒளிந்து கொள்கின்றன. என்ன கற்பனை பாருங்க. நான் சாதாரணமாக அன்னம் மாதிரி பெண் நடப்பாள்னு சொல்லுவான். ஆனால் அந்த ஊரில் இருக்கிற பெண்கள் நடக்கிற மாதிரி அன்னத்தினால நடக்க முடியாமல் அது வெக்கப்பட்டு ஒளிஞ்சிக்கிறது தான். இதுதான் கற்பனை. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். விடையேழ் வென்று மென்தோள் நாய்ச்சிக்கு அன்பனாய் நடையால் நின்ற மருதம் சாய்த்த நாதனூர் படையோடு அன்னம் பெய் வளையார்தம் பின் சென்னு நடையோடு இயலி நாணி ஒலிக்கும் நறையூரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.